என்றும் நான் இருந்து சங்கும் ஒளி போல அடவாடும் பாதையாக சங்கும் ஒளி கொண்டு ஏடோ எழுத்துண்டோ எதுவும் அறியாமல் அந்த பாறை நான் அறிந்தேன், என் ஏடும் நான் அறிந்து என் மகளுக்கு என் மகளுக்கு நான் இருந்து கேட்ட வரமும் உண்டு, அந்த கேட்ட பாதையும் உண்டு. அடமொழியோ மாமணியோ மணியோ மாமணியோ என்றும் அறியும்படி அடபாதை சொல்வேனப்பா, பாதை சொல்வேனப்பா. அந்த நாராயணனும் ஆட ஐயாவும் இங்கே சக்தி முனியோ தவமோ ஆட தவமோ தவமோ தவமுனியோ தவமோ தவமுனியோ பூரணமும் அந்த வழிமுறைகளையும் ஆடாத நிச்சயமாய் தந்தவனும் நான், நிச்சயமாய் தந்தவனும் நான். அங்கும் இங்குமாக ஆட அங்கும் இங்குமாக ஆட வந்தேன் வையகத்தில், வந்தேன் வையகத்தில் கலியும் அளிக்குமாக. ஆட பூவண்டநாதனாக பூவண்டநாதனாக இந்த உலகில் வந்தேனப்பா. ஆட காயாம்புமேனியானே, ஆட காயாம்புமேனியானே, இந்த காயாம்பு இந்த காயாம்பு மேனியானே எந்த மக்களுக்கு அட எந்த மக்களுக்கு நான் வருவேன் நானும் இங்கே தொட்டு நாமம் சாத்த அட கேட்ட வரம் கேட்காத வரமும் நான் தந்து வருவேன் என் மக்களுக்கு, என் அன்பு கொடி மக்களுக்கு.
எதுவும் நான் சொல்லி அறிவுரையும் சொல்வேனப்பா, நான் சொல்லி வருவேன். எண்ணிய காரணமும் எண்ணிய காரணமும் எண்ணம் போல் எண்ணம் போல் ஒன்றுமப்பா. இந்த பண்டார விளையாட்டை இந்த பண்டாரம் விளையாட்டை உலகில் அறிவதுண்டோ, இந்த உலகில் அறிவதுண்டோ. கண்டும் பாராமல் கண்டும் பாராமல் எதுவும் எண்ணாமல் எண்ணம் போல் வா மகனே, உன் எண்ணம் போல் வா மகனே. அட புத்தியும் நான் தருவேன், சக்தியும் நான் தருவேன், அறியும்படி அறியும்படி சொல்லி வருவேன், நான் சொல்லி வருவேன் என் மக்களுக்கு. தந்ததும் நானே, அந்த சமத்துவமும் நானே, எண்ணிய காரணமும் எண்ணிய காரணமும் நானல்லவோ நானல்லவோ.